நம்ம உறுதியை வந்து தவறான திசையில பயன்படுத்த ஆரம்பிச்சிடும். நம்ம கேடுகளை இழுப்பதில் உறுதியாயிடுவோம். அதுக்கு காரணம் இந்த உலகத்தில் உள்ள இந்த வாழ்க்கையை நம்ம தாங்கிக்கிற முடியாத சூழல். அந்த பொறுமை இல்லைன்னா அந்த கவலைங்கிறது வந்து நம்மளுடைய வாழ்க்கையை தொலைச்சிடும். தைரியம் இல்லைன்னா பயம் வரும். உண்மை இல்லைன்னா, அதாவது தூய்மை இல்லைன்னா எல்லாமே வந்து பயனற்று போகும். நம்மகிட்ட இருக்க எவ்வளோதான் விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிருந்தாலும், எவ்வளோதான் அறிவு சேர்த்திருந்தாலும், பொருளை படைச்சிருந்தாலும், அந்த தூய்மையற்றதாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதை நம்ம பயன்படுத்த முடியுமா? ஆனால் இவை எல்லாமே வந்து நம்ம கஷ்டப்பட்டு கஷ்டப்படுறான் மனுஷன். உண்மைங்கிறதோ எல்லாம் எளிமையாக மகிழ்ச்சியாக வாழ்வது வந்து ரொம்ப எளிமையான விஷயம்தான். நமக்கு இறைவன் அந்த ஆற்றலை தான் கொடுத்துருக்கான், கேடான விஷயங்களை கொடுக்கல. ஆனால் நமக்குள்ள உள்ள விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்கிறாம தான், நம்ம ஒருத்தர் ஒருத்தர் தவறாக புரிஞ்சுக்கிறதுனால தான் இந்த கேடுகள் எல்லாம் வருது. இறைவன் படைத்த அனைத்தையும் தான் மட்டுமே அனுபவிக்கணும்னு நினைக்கும் போது அது பயன்படாமல் போகுது. எதில் ஒன்றில் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அது நமக்கு பயன்படாது. எதாக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், பலமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தோம்னா அதை நம்ம இழந்துருவோம். அதனால பெரியவங்க அழகாக சொன்னாங்க, மிகினும் குறையினும் நோய் செய்யும் அப்படின்னு சொன்னாங்க. எதுவுமே அதிகமாக போனாலும் பிரச்சனை தான், ரொம்ப குறைவாக இருந்தாலும் பிரச்சனை தான். ஆனால் இறைவன் எந்த குறையும் இல்லாமல் நமக்கு கொடுத்துருக்கான், எல்லாத்தையும் கொடுத்துருக்கான். நம்ம அதை வெளிப்படுத்துறது இல்லை. நம்மகிட்ட உள்ள பொறுமையை வெளிப்படுத்துவதில்லை, நம்மகிட்ட இருக்கிற தைரியத்தை வெளிப்படுத்துறதில்லை, நம்மகிட்ட இருக்கிற உண்மையை நம்ம மதிக்கிறது இல்லை. இதெல்லாம் நம்ம செய்யாதனால உறுதியாகவும் இருக்க முடியறதில்லை. இதுதான் இன்றைய உலகத்தோட கேடுகளுக்கு எல்லாத்துக்கும் காரணம். ஆனால் இது நம்மளை இந்த மாதிரி இப்படித்தான் மனிதன், இவ்வளோதான், இதுக்கு மேலே அவன் முன்னேற முடியாது, இப்படி இருக்கிறத வச்சு பொழைச்சிக்கணும், மற்றவங்களுக்கு துன்பம் இல்லாமல் மற்றவங்களுக்கு நடிப்பாக வாழ்ந்து ஏதோ ஒரு வகையில் காலத்தை ஓட்டிடணும், பிள்ளைங்களை சேர்த்து வச்சு போகிறது தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்க. சொத்து சேர்க்கிறது தான் வாழ்க்கைன்னு. ஆனால் அவங்க நல்லா புரிஞ்சுக்கிறது, தானும் அதை அனுபவிக்கிறது இல்லை, மற்றவங்களும் அனுபவிக்கிறது இல்லை. சரி, இதுலேருந்து விடுபடுறதுன்னா ஒரே வழி என்னன்னா,